மதுரை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சரவணன் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுடன் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மதுரை மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளர் சரவணன் போட்டியிடுகிறார். அவர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுடன் இணைந்து மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோலை அழகுபுரம், ஜெயஹிந்த்புரம், ஜீவாநகர், கோவலன் நகர், முத்துப்பட்டி, பழங்காநத்தம், பைக்காரா, திருவள்ளுவர் நகர், மாடக்குளம் ஆகிய பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அப்பகுதி மக்கள் அவருக்கு மேளதாளம் முழங்க மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பேசிய வேட்பாளர் சரவணன், இந்த தேர்தல் உண்மைக்கும் பொய்க்கும் இடையே நடைபெறும் தேர்தல் என்று தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் கொண்டு வந்த திட்டங்கள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தெரியவில்லை என்றும் விமர்சித்தார்.
நம்மளுக்கு நல்லது செய்யணும் யாரு? நீங்க யாரை தேர்ந்தெடுத்து அனுப்புனீங்க? சு வே வெங்கடேசன். சு வெங்கடேசன். சுவேன்னு அமைதி பாருங்க, சும்மாவே இருப்பார் போல. அந்த மாதிரி சுவே அவரு என்ன செய்யறாரு? ஜெயிக்கிறாரு. நிறைய பொய்யா சொல்றாரு. 44 பொய் சொல்றாரு. இதை செய்யவே அதை செய்யவே வானத்தை வில்லா வளர்ப்பேன் அப்படின்னு நிறைய சொல்லி ஜெயிச்சுட்டு இப்ப என்ன பண்றாரு? 4.5 வருஷம் காண போயிட்டாரு. கண்டா வர சொல்லுங்கன்னு நம்ம எல்லாம் பார்த்தோம். எல்லா பக்கமும் ட்ரோல் ஆகிக்கிட்டு இருந்தது. இப்போ 6 மாசம் இந்த எலெக்ஷனுக்காக சீட்டு வாங்குறதுக்காக பழையபடி வந்திருக்கிறாரு. அமைச்சர் வந்து பைனாகுலர்ல பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்களே பாருங்க அமைச்சர். ஏன்னா அவர் என்ன சொன்னாரு? 150 சாதனை பண்ணிருக்கேன்னு சொல்றாரு வெங்கடேசன். நான் அமைச்சர்லாம் பைனாகுலர்ல தேடி தேடி பாக்குறான். கண்ணு கெட்டி தூரம் வரைக்கும் எந்த விஷயமும் இல்ல. அவர் செஞ்சதும் காணா, திமுக செஞ்சதும் எதுவும் காணா. பூரா அதிமுக செஞ்சதான் தெரியுது.